श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।
ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாயி சத் சரிதம் மராத்தியில் ஓவி நடையில் எழுதப்பட்ட மூல கிரந்தத்தின் தமிழ் மொழிபெயர்ப்பிலிருந்து நாற்பத்தி எட்டாவது அத்தியாயத்தின் தொடர்ச்சியை இப்பொழுது நாம் கேட்கலாம். ஸ்ரீ கணேஷாய நமஹ. ஸ்ரீ சரஸ்வத்யை நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ குலதேவதாய நமஹ. ஸ்ரீ சீதா ராமச்சந்திராபியாம் நமஹ. ஸ்ரீ சத்குரு சாயிநாதாய நமஹ. மிக பிரசித்தமான அகமத் நகர் என்ற ஜில்லாவில் ஷீரடி என்ற கிராமத்தில் ஒரு மசூதியில் ஒரு ஃபக்கீர் இருக்கிறார். அவர் மிகவும் புகழ் படைத்த மகான். சாதுக்கள் ஆங்காங்கே இருப்பார்கள். ஆனால் அவர்களை காணும் யோகம் அதி அமோகமான புண்ணியம் இருந்தாலே ஒழிய நம் பிரயத்தனத்தினால் கிடைக்காது. எனக்கு அவரிடம் முழு நம்பிக்கை. அவர் எது செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் அது நடக்கும். அவர் தம் வாயால் என்ன சொன்னாலும் அது நடக்கும். அவர் வாக்கு கல்பாந்தத்திலும் பொய்யாகாது. இந்த வருஷம் நான் எவ்வளவு முயன்றாலும் பாஸ் செய்ய மாட்டேன். வரும் வருஷம் சுலபமாக நான் பாஸ் செய்தே தீருவேன். இது நிஜமாகவே உண்மை. எனக்கு அந்த நம்பிக்கை உண்டு. எனக்கு அவர் மேல் பூரண நம்பிக்கை இருக்கிறது. இதில் ஆச்சரியம் என்ன? இதன் பிறகு நடக்கும் பரீட்சையையும் பாஸ் செய்வேன் என்றான். சப்பட்நேக்கருக்கு இந்த வார்த்தைகள் வீண் பெருமை என்றும் அபத்தம் என்றும் தோன்றியது. சம்சயம் மனதில் இருப்பவனுக்கு அவ்வாக்குகள் எப்படி பிடிக்கும்? ஷேவடே அங்கிருந்து கிளம்பி போனான். பிறகு என்ன நடந்தது என்று கேளுங்கள். சிறிது காலத்திற்கு பிறகு ஷேவ்டேவின் வாக்கு நிஜம் என்று நிரூபிக்கும் அனுபவம் உண்டாயிற்று. அவன் இரண்டு பரீட்சைகளிலும் பாசானது கண்டு சபட்நேக்கருக்கு ஆச்சரியமாயிற்று. பத்து வருஷம் கழிந்த பிறகு சபட்நேக்கரை அகஸ்மாத்தாக துர்பாக்கியம் சூழ்ந்து கொண்டது. அதனால் அவர் விரக்தி அடைந்தார். அதாவது உதாசீனரானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாம் வருடம் அவரது ஒரே புத்திரன் தொண்டை சம்பந்தப்பட்ட வியாதியால் மரணமடைந்தான். அவருக்கு உலக வாழ்க்கையில் ரொம்ப வெறுப்புண்டாயிற்று. பண்டரிபுரம், கங்காபூர் போன்ற தீர்த்தங்களை, கஷேத்திரங்களை தரிசித்தார். ஆனால் அவருக்கு சுக சாந்தி கிடைக்கவில்லை. பிறகு வேதாந்தம் படித்தார்.
அப்படி சிறிது காலம் கழிந்த பிறகு மனதிற்கு சாந்தி கிடைக்கும் மார்க்கம் என்ன என்று ஆராய்ந்து அவருக்கு ஷேவ்டேயின் வார்த்தைகள் நினைவுக்கு வந்தன. ஷேவ்டேயின் பலமான பிடிவாதமும் சாயி சரணங்களில் அவனுடைய விஸ்வாசமும் நினைவுக்கு வந்து தானும் கூட சாயி தர்சனத்திற்கு போக வேண்டும் என்று நினைத்து கொண்டார். அதே வருடம் சாயியை தர்சனம் செய்ய வேண்டும் என்ற உத்தேசத்தில் ஷீரடி போக யோசனை செய்து தன் தம்பியையும் கூட கூட்டிக் கொண்டு போனார். ஷேவ்டே நினைவுக்கு வருவது கேவலம் நிமித்தம் மட்டுமே. தம் பாதங்களுக்கு வந்தனை செய்து கொள்ள சாயியே அவரை எப்படி அழைத்து கொண்டார் என்பதை ஸ்ரத்தையுடன் கேளுங்கள். தன் தம்பியான பண்டித் ராவை கூட கூட்டிக் கொண்டு குடும்ப சமேதராக சபட்நேக்கர் மகானுடைய தர்சனத்திற்கு ஷீரடிக்கு கிளம்பினார். அங்கு ஸ்ரீ அவர்களுடைய தர்சனத்திற்கு இருவரும் சென்றார்கள். தூரத்திலிருந்து பாபாவை தரிசனம் செய்தவுடன் அவர் மனதிற்கு பூர்ண திருப்தி கிடைத்தது. வேகமாக அவருடைய அருகில் போய் இரண்டு கைகளையும் கூப்பி எதிரில் நின்று கொண்டார். பாபாவிற்கு சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்து பரிசுத்தமான பக்தியுடன் பிரேமையுடன் அவர் சரணங்களில் ஸ்ரீபலம், அதாவது தேங்காய் சமர்ப்பித்தனர். சபட்நேக்கர் ஸ்ரீபலத்தை சாயி சமர்த்தரிடம் கொடுத்த பொழுது பாபா அவனை திரஸ்கரித்து சல் ஹட் போ என்றார். சபட்நேக்கர் சிந்தை வசப்பட்டார். பாபா எதற்காக அப்படி கோபம் கொண்டார்? பாபாவுடன் பரிசயம் இருப்பவர் மூலம் பாபாவின் உத்தேசத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று மனதில் நினைத்து கொண்டார். தர்சனத்தினால் சந்தோஷமாக இருந்தாலும் அந்த வார்த்தைகளினால் மிகவும் வருந்தி பின்னால் நகர்ந்து தலைகுனிந்து சிந்தித்து கொண்டு அமர்ந்து விட்டார். இன்னும் யாரிடம் போக வேண்டும்? பாபாவின் வாக்குகளின் அர்த்தத்தை, மனோபாவத்தை, இங்கிதத்தை பற்றி எந்த பக்தனை கேட்பது? இப்படி நினைக்கும் பொழுது அவருடைய பாவனையை கவனித்து சமாதானப்படுத்துவது போல ஒருவர் பாலா ஷிம்பி என்ற பெயரை சொன்னார். சபட்நேக்கர் அவர் இருக்குமிடம் தேடி விருத்தாந்தத்தை எல்லாம் சொன்னார். பாபா மிக்க கோபத்துடன் என்னை வெளியேறச் சொன்னார். நீங்களாவது வந்து சாந்தியுடன் அவர் தர்சனத்தை கொடுக்கச் செய்யுங்கள், கிருபா திருஷ்டியுடன் பார்க்கும்படி செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்ள அதற்கு பாலா சரி என்று ஒப்புக்கொண்டார். பாபாவின் ஒரு புகைப்படத்தை வாங்கி கொண்டு பாலாவுடன் தர்சனத்திற்கு புறப்பட்டார். உடனே சபட்நேக்கருக்கு நிச்சிந்தையானது. பாலா அப்படத்தை பாபாவின் கையில் கொடுத்து, தேவா, இது யார் படம் என்று கேட்டான். அதற்கு பாபா சபட்நேக்கரை பார்த்து கை காட்டி, இந்த படம் இவன் சிநேகிதனுடையது என்று சொன்னார். அப்படி சொல்லி பாபா நகைக்கலானார். பக்தர்களும் கூட சிரித்தார்கள். பாபா, இதன் அர்த்தம் என்ன என்று பாலா கேட்டார். அதே சமயத்தில் பாலா சபட்நேக்கரிடம் சீக்கிரம் போய் தரிசனம் செய்து கொள் என்று சொன்னார். அப்படி அவர் நமஸ்காரம் செய்தவுடன் மீண்டும் சல் ஹட் என்ற வார்த்தைகளை கேட்டார். முன் முன் போல் அதே வார்த்தை. இன்னும் என்மேல் கோபம் இருக்கிறது, இப்பொழுது என்ன செய்வது என்று சபட்நேக்கருக்கு பிரச்சனையாயிற்று. உடனே இரு சகோதரர்களும் கைகூப்பி பாபாவின் எதிரில் நின்ற பொழுது பாபா கடைசியில் இங்கிருந்து சீக்கிரம் கிளம்பிப்போ என்று ஆணையிட்டார். சாயி சமர்த்தரின் ஆணையை யாரும் மீற முடியாது. பாமரனான நாம் எம்மாத்திரம்? இப்பொழுதே இக்கணமே கிளம்பி போக வேண்டும். நீங்கள் உதார குணம் படைத்தவர் என்று உங்கள் தர்சனத்திற்கு வந்தால் சல் ஹட் என்ற சப்தத்தால் நம்மை வரவேற்றீர்கள். இது என்ன உங்கள் சமத்காரமா? எனக்கு எதுவும் புரியவில்லை. ஆனாலும் உங்கள் கருணை நோக்கு நம்மேல் இருக்க வேண்டும். நமக்கு சீக்கிரமாக மீண்டும் உங்கள் தர்சனம் கிடைப்பது போல நம்மை ஆசிர்வதித்த பின் நாம் உங்கள் அபய பிரதானத்தை வேண்டிக் கொள்ள வேண்டும். பாபாவின் மனதை தெரிந்து கொள்ளும் ஞானிகள் யார் இருக்கிறார்கள்? ஆனால் பாபாவின் ஆக்ஞையை சிரசால் வகித்து சபட்நேக்கர் தன் ஊருக்கு புறப்பட்டு போனார். அப்படி அவருக்கு பிரதம தரிசனத்தில் நடந்தது. அதனால் அவர் பெரும் சஞ்சலத்திற்கு ஆளானார். கொஞ்சமும் தாமதியாமல் தங்கள் ஊருக்கு புறப்பட்டு போனார்கள். பிறகு சில வருஷங்கள் கழிந்தன. ஆனாலும் சபட்நேக்கரின் மனது ஸ்திரமடையவில்லை. மீண்டும் கங்காபூர் போனார். மனது மேலும் சஞ்சலமடைந்தது. பிறகு அவர் ஓய்வெடுக்க மாதேகாவ் போனார். கடைசியில் காசி கஷேத்திரம் போக வேண்டும் என்று யோசித்து காசிக்கு புறப்பட இன்னும் இரண்டு தினங்கள் இருக்கும் பொழுது அவர் மனைவிக்கு ஒரு காட்சி தோன்றி காசி பிரயாணம் நின்றது. அற்புதமான அந்த காட்சி எப்படி நடந்தது என்று சொல்வேன். சாயியின் லீலா சரித்திரத்தை கேட்க ஸ்ரோதாக்கள் தயாராக இருங்கள். படுக்கையில் உறங்கும் பொழுது பிரத்யக்ஷமாக ஸ்வப்னமானது. அதை அந்த ஸ்திரீ இப்படி சொன்னாள். குடத்தை எடுத்துக்கொண்டு லக்கட்ஷா கிணற்றிற்கு போனேன். அங்கு ஒரு வேப்ப மரத்தின் கீழ் தலைக்கு ரூமால் சுற்றி கொண்டிருக்கும் ஒரு ஃபக்கீர் என் அருகில் வந்து, அம்மா, எதற்கு அனாவசியமாக சிரமப்படுகிறாய்? உனக்கு குடத்தில் குடிநீர் நான் நிரப்பித் தருகிறேன் என்று இனிய குரலில் சொன்னாலும் எனக்கு பயமாகி காலி குடத்தை அப்படியே எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு திரும்பினேன். அந்த ஃபக்கீர் என் பின்னாலேயே வந்தான். இப்படி ஸ்வப்னம் கண்டு விழித்து எழுந்தேன். கண்கள் திறந்தன. மனைவியின் ஸ்வப்ன வர்ணனையை கேட்டு சபட்நேக்கர் ஷிரடிக்கு புறப்பட நிச்சயித்தார். வேகமாக தம்பதிகள் ஊருக்கு புறப்பட்டு மறுதினமே ஷிரடி கிராமம் சென்று மசூதிக்கு போனார்கள். பாபா லெண்டிக்கு போயிருந்தார். அவர் திரும்பி வரும் வரையிலும் அவர்கள் அங்கேயே உட்கார்ந்தார்கள். தன் ஸ்வப்னத்தில் கண்ட மூர்த்தியை மீண்டும் அங்கே தலை முதல் கால் வரை கண்டு அந்த பெண் ஆச்சரியமடைந்தாள். அங்கேயே கண் கொட்டாமல் பார்த்து கொண்டு இருந்து விட்டாள். பாபாவின் பாதம் அலம்பிய பின் அந்த பெண் அவர் தர்ஷனத்திற்காக அருகில் போய் பாதாபி வந்தனம் செய்தாள். பிறகு அவரை பார்த்து கொண்டே அமர்ந்திருந்தாள். அவளது பூஜ்ய பாவத்தை பார்த்து சாயிநாதருக்கு ஆனந்தம் உண்டாகி அந்த பெண்ணின் உபாதையை தூர விளக்கும் கதையை மெல்ல ஆரம்பித்தார். என்றும் போல தம் உபாதை என்பது போல சவிஸ்தாரமாக சாவகாசமாக அங்கிருந்த மூன்றாவது மனிதரிடம் சொல்ல ஆரம்பித்தார். வாஸ்தவமாக அது அந்த பெண்ணின் கதையே. அவள் முன்பு யாரோ மூன்றாவது மனிதருக்கு பாபா சொல்ல அவள் ஸ்ரத்தையுடன் கேட்டாள். ரொம்ப நாட்களாக என் கை, வயிறு, இடுப்பு இவைகள் ரொம்ப வலிக்கின்றன. மருந்து சாப்பிட்டு களைத்து விட்டேன். அந்த வலி போவதில்லை. மருந்து சாப்பிட்டு சாப்பிட்டு தொந்தரவாக போனது. ஏதும் குணம் தெரியவில்லை. ஆனால் இப்பொழுது இந்த வலி அகஸ்மாத்தாக எப்படி குறைந்து போனதோ என்று ஆச்சரியமாயிற்று. இப்படியாக அந்த கதையை அந்த பெண் சொல்லாமலேயே மொத்தம் அவளுக்கு சம்பந்தப்பட்டதையே சொன்னார். அதன் பிறகு ஒன்று இரண்டு மாதங்களில் பாபா வர்ணித்தது போல அவளுடைய வியாதிகள் நீங்கி போயிற்று. அவளுக்கு பாபாவின் வாக்குகள் அனுபவத்திற்கு வந்து அவர் மேல் நிஷ்டை குதிர்ந்தது. சாயி பக்தர்களே, நாற்பத்தி எட்டாவது அத்தியாயத்தின் தொடர்ச்சியை நாம் அடுத்த தொடரில் கேட்கலாம். சாயியை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம்.
श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।